ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஒரு மங்கள வாத்திய இசை வந்து என் பின்னாடி இருந்து வருதா, அது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து தான். அந்த ஒரு வெள்ளைக்கார் நிற்கிது பாருங்கள், அந்த வீட்டிலேருந்து தான். அது வீடு தான், ஆனால் இங்கே முருகர் சிலை இருக்குது. அங்கே இருக்க ஒரு பெரியவர் வந்து இங்கே சஷ்டி பூஜை இதெல்லாம் நடத்துவார். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு மணி நேரம் இந்த முருகர் சம்மந்தமான இசை, பாட்டு இசை நடக்கும். இப்போ வாங்க, முருங்கை மரம் பார்த்துட்டேன். அதில் இப்போ காய் கீரையெல்லாம் எந்த நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம். கீரை வந்து பார்த்திங்கன்னா பனிக்கெல்லாம் சுருண்டு சுருண்டு இருக்குது. கீரை நல்லா இல்லை. காய் ஒரு நாலு பெரிய காய் இருந்தது, ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போன மாதிரி இருக்குது. இது எதனால் அப்படின்னு தெரியல, ரொம்பவே சங்கடமாக இருக்குது. எல்லா காயுமே வந்து ஒரு நாலு காய் விட்டுருந்தது. இந்த நாலு காயுமே பார்த்திங்கன்னா காஞ்சிருக்கு. சில காய் வந்து நுரையாட்டம் வந்திருக்கு. இங்கே ஒரு பிஞ்சு பாருங்கள், அப்படியே கருகி போயிருச்சு. எதனாலன்னு தெரியல. குளிருக்கு இப்படி கருகுமா இல்லை வேறு ஏதாவதுனாலயா என்னன்னே தெரியல. முருங்கைக்காய் எல்லாம் இங்கே பாருங்கள், அப்படியே க தீ வச்ச மாதிரி அப்படியே கறிக்கட்டை மாதிரி நிற்கிது. குச்சியாட்டம் ஆயிடுச்சு முருங்கைக்காய், கருகிருச்சு. இப்போ அந்த பெரிய நாலு காயும் பார்த்திங்கன்னா அழுகிட்டு வருது. அந்த காயோட கலரு பழுப்பு நிறத்தில் மாறி இருக்குது. இன்னொரு காய் பார்த்திங்கன்னா நொர நொறையாக உள்ளேருந்து வருது. இது எதனால் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒருவேளை குளிர் காலத்தினால இப்படி வருதா என்ன அப்படின்னு தெரியல. கீரை காய் அது மொத்தம் எதுவுமே நல்லா இல்லை. ஒருவேளை வெட்டி விடணுமா என்னன்னு தெரியல இந்த டைமு. அடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தொட்டிக்குள்ளே ஒரு நாலு செடி, ஒரே தொட்டியில் நாலு செடி வச்சுருக்கோம். ஆனால் முருங்கை அந்த ஜாதி பூவும் மாமரம் நல்லா வருது. இதில் அடுக்கு மல்லி இருக்குது. அதுக்கப்புறம் பிரண்டை வச்சுருக்கேன். பிரண்டை வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்கு. தொட்டியில் வச்சா இது பிரண்டை எப்படி வரும் என்னன்னு தெரியல, ஆனால் வச்சுருக்கேன். அடுக்கு மல்லியும் வச்சுருக்கேன். அடுக்கு மல்லிக்கு தான் இடம் பத்தலைன்னு நினைக்கிறேன். அது வந்து கொஞ்சம் நல்லா வரல, அப்படியே உயிரோடு இருக்குது. ஆனால் வந்து செடி நல்லா இல்லை. மற்றபடி ஜாதி பூ நல்லா வளர்ந்துட்டு வருது. மாமரமும் நல்லா இருக்குது. மாமரமும் அந்த அடுக்கு மல்லியும் வேறு இடம் மாற்றணும். கொஞ்சம் லைட்டாக குளிருது. சரி வாங்க, நான் டீ அடுப்பில் வச்சுட்டு வந்திருக்கேன். அது என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் இந்த முருகர் சம்மந்தமான விஷயங்கள் சில சொல்கிறேன். இங்கே வந்து அந்த பக்கத்து வீட்டில் முருகருக்கு பூஜை நடக்கும், அதையும் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிட் லாஸ் பண்ணுறனால வர டீ தான் கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வரேன். அதை குடிச்சிட்டு இருக்கங்காட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. மற்றவங்களுக்கு பால் டீ, நான் வந்து வர டீயில் கொஞ்சமாக சுகர் போட்டு சுக்கோ அல்லது இஞ்சியோ ஏதோ ஒன்று போட்டு குடிப்பேன். இல்லைன்னா சும்மாவே அந்த வர டீ லைட்டாக சர்க்கரை போட்டு குடிப்பேன். டீ குடிக்க சுத்தமாக நிறுத்த முடியல, குடிக்காமல் இருக்க முடியல. அதனால் லைட்டாக நான் சர்க்கரை போட்டு அதை எடுத்துக்குவேன். இப்போது இந்த முருகருக்கு ஃபைனல் டச் நடக்குது பூஜை. வாங்க, இந்த வீடு தான். இங்கே வந்து சஷ்டிக்கு முதல்லலாம் இங்கே நிறைய கூட்டம் வரும், பூஜை நடக்கும். இப்போ இட வசதி நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்கனால இட வசதி பத்துறதில்ல. அதனால் அந்த சஷ்டி பூஜையை வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. இந்த வீடு தாங்க. இங்கே கந்தன் கருணை இல்லம் அப்படின்னே எழுதியிருக்கும். இங்கே முருகர் சிலை இருக்குது. மகா சஷ்டிக்கெல்லாம் வந்து முருகரை வேறு இடம் மாற்றி பூஜை நடக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கணக்கே இல்லாமல் உட்காந்துட்ருக்கேன். என்னால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நான் அப்படி அப்படியே நிமிர்ந்து உட்காருவேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட ஃபீலிங்கே தனியாக இருக்கும். நீங்களும் யாராவது மெடிடேஷன் பண்ணாதவங்களா இருந்தால் ப ட்ரை பண்ணி பாருங்கள். முதுகு வலியெல்லாம் ரொம்பவே சூப்பராக கேட்குது. ஒரு நான் வந்து முதல்ல உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு நிமிஷம் உட்காரதே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ நான் வந்து டைமெல்லாம் வைக்கிறதில்ல. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் உட்காந்துக்குவேன். நேற்று பார்த்திங்கன்னா சமையல் ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி மற்ற வேலையெல்லாம் வீடு தொடச்சி எல்லாம் பண்ணணும். எங்கள் வீட்டில் மாதுளம்பழம் மரம் இருக்குது. அதுலேருந்து இந்த பூவெல்லாம் கொஞ்சம் பொறித்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கும் அதிகரிக்கும் ரொம்பவே உதவுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிய புத்தாண்டு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.